இஸ்ரேலோட ஹிட் லிஸ்ட்ல இருந்து யாருமே தப்ப முடியாதுங்கிறது காலங்காலமா இருக்கிறது தான். ஆனா இந்த அக்டோபர் 7 லிஸ்ட்டு ரொம்ப வெறி பிடிச்சி அதை சாதிச்சே தீருவோம் அப்படின்னு இஸ்ரேல் கங்கணம் கட்டிக்கிட்டு திரியுதோ அப்படிங்கிற சந்தேகம் நண்பன் அமெரிக்காவுக்கே வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன் அப்படின்னா இப்போ முக்கியமான நபரை காசா பகுதிக்குள்ள தட்டி தூக்கி இருக்கார்கள். யாரு அப்படின்னு பார்த்தா டெப்டி எக்கனாமிக் மினிஸ்டர் அப்படிங்கிறாங்க. ஹமாஸ் இயக்கத்துல அப்படி ஒரு பதவியில இருந்திருக்காரு அப்துல் ஃபதாக்குங்கிற நபரை தட்டி தூக்கிட்டார்கள். எங்க? காசாக்குள்ள. இவ்வளவு காலம் யுத்தம் நடந்துகிட்டு இருக்கும் போதும் ரொம்ப ஹை ப்ரொஃபைலான ஆட்களை காசா பகுதிக்குள்ள பிடிக்கிறது அப்படிங்கிறது இயலாத காரியமா இருந்துச்சு. அதுல இப்ப மெல்ல மெல்ல பிரேக் ஆகுது. அந்த ஓட்டைகள்ல சிக்கக்கூடிய ஆட்கள் அப்படின்னு பார்த்தா எல்லாமே தலைவர் ரேங்க் தான். இப்படிதான் இராணுவ தலைவர், எக்கனாமிக் மினிஸ்டர், இந்த மாதிரி எல்லாமே ஒரு ஹெட் லெவல் பொசிஷன்ல உள்ள ஆட்களை தட்டி தூக்குறார்கள். எந்த மாதிரியான சந்தர்ப்பம் அப்படின்னு பார்த்தா ஒரு பக்கம் ஈரான், இன்னொரு பக்கம் லெபனான், இதுக்கு நடுவில் அமெரிக்கா முழு யுத்தத்துக்கு நான் வரமாட்டேன், சேட்டையை கொஞ்சம் குறை பார்த்துக்க அப்படின்னு மிரட்டிக்கிட்டு இருக்கிற சமயத்துலையும் கொஞ்சம் கூட அடங்காம ஹை ப்ரொஃபைல்களை தேடி வேட்டையாட முடியுது. காசாக்குள்ளேயோ இல்லை ஈரானுக்குள்ளேயோ இல்லை லெபனான் எந்த பகுதிகளில் இருந்தாலும் சரி தேடி தேடி வேட்டையாடுறார்கள். அந்த வீரியத்தை இன்னமும் சமகாலத்தில் இருக்கக்கூடிய ப்ரெஷர் கூட குறைக்க முடியலங்கிறது நல்லா தெரிஞ்சு போச்சு. ஐடிஎஃப் இதை வெளிப்படையாக அறிவிச்சிருச்சு. இன்னும் ஹமாஸ் இயக்கம் அறிவிப்பு விடலை. அவர்கள் வரும் நேரங்கள் இல்லை வருங்காலங்களில் உறுதி செய்ய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா காசா பகுதிக்குள்ளே நடந்திருக்கு. அவர்கள் மெல்ல சொல்லுவார்கள், சொல்லாமல் போக வாய்ப்பு இல்லை, சொல்லிடுவார்கள். எவ்வளவோ சிரமம், ஈரான் எந்த நிமிடமும் தாக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் அமெரிக்காவே படையை இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கு. சொல்லப்போனா இஸ்ரேலை தற்காத்து கொள்ள இப்ப அமெரிக்கா இன்க்ரீஸ் பண்ற மாதிரியே தெரியல. ஈரான் ஒரு முழு யுத்தத்தையே ஆரம்பிச்சிடும், ஏன் கூட்டணி கூட உருவானா கூட ஆச்சரியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் பெரிய அளவு படை பலத்தை அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. அப்படி அதிகரிக்கக்கூடிய அமெரிக்கா ரெண்டு வார்த்தை தான் சொல்லுது. ஒன்று என்ன அப்படின்னா, எந்த விலை கொடுத்தும் இஸ்ரேலை நான் காப்பாற்றுவேன் அப்படின்னா. அதே மாதிரி இஸ்ரேல் கிட்ட நீ அதுக்குன்னு ஆடிக்கிட்டு போய் பெரிய வம்பை இழுத்துறாத, மெல்லமா சாதிப்போம் அப்படிங்கிறதான். ஆனா இஸ்ரேல் அந்த வார்த்தையை கேட்கறதே இல்லை. அதுக்கு என்ன காரணம்? முதல்ல இருந்தே கேட்கறதே இல்லை. பைடன் பேச்சை முதல்ல இருந்தே இஸ்ரேல் கேட்கறதே இல்லை. காசா யுத்தமே அமெரிக்கா பெரிய அளவுல விரும்பலை. ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அமெரிக்கா ஓகே இதுல இருந்து நம்ம மைலேஜ் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கடந்து போயிட்டார்கள். இப்ப ஆக்ரோஷமா ஈரானை நோக்கி நகர்றதையும் அமெரிக்கா விரும்பல. ஆனா அடுத்து வரப்போற அதிபர் விரும்புவார் அப்படின்னு சொல்லி பெஞ்சமின் நெதன்யாகு ஒரு ஃப்ரீ ஹேண்ட் எடுத்து நடக்கிறாரு. அதையும் பைடன் திட்டிட்டாரு.
அமெரிக்கா எல்லாத்துக்கும் ஒத்துக்கும்னு நினைச்சுக்கிட்டு தெரியாத அப்படின்னு. அதையும் மீறி தான் இந்த சம்பவங்கள்லாம் வெறித்தனமா நடக்குது. இதுல பெரிய காமெடி என்னன்னா, பேச்சுவார்த்தை குழு தயார் அப்படின்லாம் சொல்லி அமெரிக்கா சொல்லிக்கிட்டு இருக்கு. ஆப்போசிட்ல உட்கார்ந்து பேசுறதுக்கு யார் இருக்கா அப்படிங்கிற கேள்விக்கு பதில் கிடையாது. இஸ்மாயில் ஹனி இல்லை, அந்த இடத்த ரீப்ளேஸ் பண்ணக்கூடிய தலைவரை இன்னும் பெருசா அறிவிச்ச பாடு இல்லை. இவர் அவர்னு பேர் மட்டும்தான் வெளியிடுறார்கள். இன்னமும் ஹமாஸ் இயக்கம் நேரடியாக அறிவிக்கலை. இப்படி பல சச்சரவுகள் ஓடிக்கிட்டு இருக்கு. அப்படியும் கூட டார்கெட் லிஸ்ட்டு இன்னமும் ஓஞ்ச பாடு இல்லை அப்படிங்கிறதான். இதுக்கு நடுவுல அமெரிக்கா மீதே ஈரானோட ஒரு டசன் இயக்கத்துல ஒரு இயக்கம் தாக்கி போச்சு. அந்த பிரச்சனை வேற பூதாகரமா வெடிக்க போகுது. அப்படி இருந்தும் அந்த பிரச்சனையோட பிரச்சனையா இதுவும் ஆயிக்கட்டுங்கிற மாதிரி தான் ஈரான் சம்பவம் பண்ணி வச்சிருக்கு. இதுக்கு பதிலடி யார் கொடுப்பா? ஹமாஸ் இயக்கம் தான் கொடுக்கணும், இல்ல ஹிஸ்புல்லா தான் கொடுக்கணும். ஆல்ரெடி கொடுத்துக்கிட்டு இருக்கிறனால இதுக்குன்னு தனியா போய் கொடுக்க முடியாது. போர் பதட்டத்தை உச்சகட்டமா ஏத்தி விடுற சம்பவமா தான் பார்க்கப்படுது. ஆனா இஸ்ரேலை பொறுத்தவரை அப்படிலாம் இல்லை. இப்ப ஏற்கனவே பலியான நபர்களை எத்தனை தாட்டி நாங்க ஸ்கெட்ச் போட்டோம், தப்பிச்சு போனாங்க, இப்ப முடிச்சிட்டோம் பாரு அப்படின்னு சொல்லி அந்த பட்டியல் எத்தனை தாட்டி மிஸ் ஆகி டார்கெட்டை அச்சீவ் பண்ணோம் அப்படிங்கிற லிஸ்ட்டை பெரிய அளவுல இன்டர்நேஷனல் ஃபோரம்ல இருந்தே வெளியிடுற அளவுக்கு கெத்தை இஸ்ரேல் காட்ட ஆரம்பிக்குது. ஈரான் உள்ளூர் பிரச்சனையை முடிச்சுட்டு என்னைக்கு பாயுதுங்கிறத வரும் நேரங்கள் இல்லை நாட்கள்ல பார்க்கலாம்.